சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஏன் ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து எந்த ஒரு ஆல்பபெட்டிக்கல் வேல்யூவும் இல்லை அப்படிங்கிறது எங்களோட பெரிய கேள்வியாவே இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஏக்கு வந்து ஒன் அசைன் பண்ணியிருக்கோம், பிக்கு ரெண்டு, சிக்கு வந்து மூணு அப்படின்னு நம்ம அந்த ஏ டு ஜெட் வரைக்கும் முதல்ல ஏன் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்குமே கவுண்ட் பண்ணி பாருங்கள், அடிஷன் பண்ணி பாருங்கள். ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணுன்னு நீங்கள் அதை கூட்டல் பண்ணி பாருங்கள். எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுன்ற நம்பரில் வந்து நிற்கும். இந்த முப்பத்தாறுங்கிற நம்பரை திருப்பி நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அப்படின்னா இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த மொத்தம் ஒன்றுலேருந்து எட்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் ஒன்பதுக்குள்ளே அடக்கம்னு அர்த்தம்.
அப்ப வாழ்க்கையில வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல தீர்க்க முடியாத நோய்கள்னாலும் அதுக்கு வந்து ஒன்பது அப்படிங்கிறது தீர்வா இருக்கும்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக தீர்வாக இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒன்பதாம் நம்பரில் ஒரு குழந்தை இருக்குது, இல்லை ஒன்பதாம் நம்பரில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா ஒன்பதுங்கிறது உண்மையிலே பிரபஞ்சத்திலே ரொம்ப பவர்ஃபுல் நம்பர் எதுனா, ஆக சிறந்த பவர்ஃபுல் நம்பர் எதுனா ஒன்பது தான். அப்போ அந்த நம்பரை எல்லாரும் இயக்கலாமா அப்படின்னா, அந்த நம்பரை இயக்கிறதுக்கு உண்டான தகுதியை முதல்ல நம்ம வளர்த்துக்கணும். இந்த ஒன்பதாம் நம்பரில் இருக்கிற ஒரு பெரிய சீக்ரெட் என்ன அப்படின்னா, அது மேக்சிமம் தீமை பண்ணாது, அதுக்கு தீமை பண்ண தெரியாது. நிக்கோலாஸ் டெஸ்லா அப்படின்னு சொல்லக்கூடிய மேலை நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட், அவரோட அந்த ஃபார்முலேஷன் தான் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அந்த நம்பர். அவர் சொல்கிற குறிப்புகள் என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்தையே அடக்கி ஆளக்கூடிய விஷயங்களை எனக்கு வந்து இந்த டெஸ்லா நம்பரை, இது வந்து ஒரு பொதுவான நம்பர். அப்போ இதில் நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த த்ரீ சிக்ஸ் நைனுங்கிற இந்த பாத்வேவை நீங்கள் தொட்டிங்கனாலே ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு நாலு தேதிகளில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்போ இருக்காங்க அப்படின்னா, அந்த வீட்டில் யார் மூணாம் நம்பரில் இருக்காங்களோ அந்த மிச்சம் இருக்கிறவங்கள கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம். அஞ்சாம் தேதியில் பிறந்தவங்க, ஏழாம் தேதியில் பிறந்தவங்க, எட்டாம் தேதியில் பிறந்தவங்கள.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம், ஆன்மீகம் மற்றும் எண்கணிதம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக எண்கணித நிபுணர், பிரசன்ன ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் Dr Mahas Raja சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்,
சார், நீங்க சமீபத்துல வந்து குறியீடுகள் குறித்து கொடுத்த வீடியோவா இருந்தாலும் சரி, அந்த எண்கள் சார்ந்து கொடுத்த வீடியோவா இருந்தாலும் சரி, அது நம்ம நேயர்கள் மத்தியில மிக பெரும் ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல எங்களுடைய ibc bakthi நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றிம்மா.
பொதுவா இப்ப நம்ம எண்கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எண்கணிதத்துல நிறைய சூட்சமங்கள் இருக்கு. எண்கணிதத்தினுடைய பயன்பாடு அப்படிங்கிறது மனுஷங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமாகவே இருக்கு. பொதுவா ஏக்கு வந்து ஒன் அப்படிங்கிறது வேல்யூ, பிக்கு ரெண்டு அப்படிங்கிறது வேல்யூ, சிக்கு வந்து த்ரீ அப்படிங்கிறது வேல்யூ அப்படின்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு ஆல்பபெட்க்குமே ஒவ்வொரு வேல்யூ இருக்கு. ஆனா இந்த ஆல்பபெட்ஸோட வேல்யூங்கிறது எட்டாம் எண்லயே முடிஞ்சு போயிடுது இல்ல.
ஏன் ஒன்பது அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து எந்த ஒரு ஆல்பபெட்டிக்கல் வேல்யூவும் இல்லை அப்படிங்கிறது எங்களோட பெரிய கேள்வியாவே இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
எல்லாமே ஒரு ஆராய்ச்சிக்கு உட்பட்டது தான். இது வரைக்கும் இந்த கேள்வியை யாரும் கேட்கல. நம்ம எட்டு வரைக்கும் வேல்யூ இருக்குது அப்படின்னு நம்ம பட் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். ஏக்கு வந்து ஒன் அசைன் பண்ணியிருக்கோம், பிக்கு ரெண்டு, சிக்கு வந்து மூணு அப்படின்னு நம்ம அந்த ஏ டு ஜெட்டு வரைக்கும் முதல்ல ஏன் ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இது ஈஸி, நமக்கு அசைன் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸி. ஏன் சார் தமிழில் பண்ணி தர மாட்டீங்களான்னா, இதெல்லாம் இங்கேருந்து போனது தான். நம்மளோட சித்தர்கள் கொடுத்த ஒரு பெரிய மாபெரும் வித்தை தான் இந்த எண்கணிதம்ங்கிறது. தமிழ் லெட்டர்ஸ்க்கும் அசைன்மெண்ட் இருக்குது, நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம பண்ணலாம். ஆனால் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு இருபத்தாறு லெட்டரில் சுருக்கப்பட்டிருக்கனால ஒரு பேர் எழுதும் போது நம்ம ஈஸியாக அதை ஃபார்முலேட் பண்ணி கொண்டு போயிடலாம். தமிழுங்கிறது இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கள் அப்படின்றப்போ நீங்கள் ஏதாவது ஒரு அகாரமோ மகாரமோ உகாரம் எங்கேயாவது கொஞ்சம் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த மீனிங்கும் மாறிடும், அதோட வேல்யூவும் மாறிடும். நிச்சயமாக அதுக்கான ஆராய்ச்சிகள் போய்கிட்டு தான் இருக்குது. நிச்சயமாக ஒரு நாளில் ஒரு நாள் தமிழ்லையும் நமக்கு இதுக்கான ஒரு விடை கிடைக்க தான் போகுது. சரி, ஏன் எட்டோட நிப்பாட்டிடுறோம்? அதுக்கப்புறம் ஏன்னா முதல்ல நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பூஜ்ஜியமில் தொடங்கி ஒன்பது வரைக்கும் இருக்கிறதா நம்பர்ஸ். இதைத்தான் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே போகிறோம். இந்த பேசிக் நம்பர்ஸில் எட்டு வரைக்கும் அசைன் பண்ணிட்டு ஏன் ஒன்பதாம் நம்பரை விட்டுடுறோம் அப்படின்னா, இப்போ ஏன்றதை எடுத்துக்கிறோம். எட்டு வரைக்கும் நீங்கள் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்குமே கவுண்ட் பண்ணி பாருங்கள், அடிஷன் பண்ணி பாருங்கள். ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணுன்னு நீங்கள் அதை கூட்டல் பண்ணி பாருங்கள். எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுன்ற நம்பரில் வந்து நிற்கும். இந்த முப்பத்தாறுங்கிற நம்பரை திருப்பி நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அப்படின்னா இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த மொத்தம் ஒன்றுலேருந்து எட்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் ஒன்பதுக்குள்ளே அடக்கம்னு அர்த்தம். ஒரு ஒன்பதுங்கிற ஒரு நம்பர், அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட மொத்த பிரபஞ்சத்தோட சீக்ரெட்டே என்னென்னா ஒன்பதுங்கிற நம்பர் தான். இந்த ஒரு ஒன்பதுங்கிற நம்பர் மிச்சம் இருக்கிற ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு அர்த்தம். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போது ஒருத்தருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அவருக்கு ரொம்ப அதிகப்படியான உடம்புல வந்து அவருக்கு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை சர்ஜரி அது இதுன்னு ஏதோ டாக்டர் ஹாஸ்பிட்டல் இப்படியே போய்கிட்டே இருக்காரு அப்படின்னா, அவரை ஏதோ ஒரு வகையில் நம்ம ரெக்கவர் பண்ணி கொண்டுட்டு வரணும் அப்படின்னா, அவருக்கு இந்த ஒன்பது சீரீஸில் வர்றது அவர் என்ன டேட் ஆஃப் பர்த் வேணாலும் இருக்கட்டும், எங்கே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும் அப்படின்னா, அவர் ரெண்டாம் நம்பரில் பிறந்திருந்தால் மட்டும் ஒன்பதை பார்த்து அந்த இடத்துல ஆப்ரேட் பண்ணணும். ஆனால் ஒரு விஷயத்தை அவரை காப்பாற்றி கொண்டுட்டு வர்றதுக்கு மட்டும் ஒரு சிறந்த கை தேர்ந்த நிபுணரால் இது முடியும். அந்த நம்பர்ஸை பயன்படுத்தி அவரை அந்த விஷயத்துலேருந்து மீட்டு கொண்டு வந்துடலாம். அவங்களுக்கு ஒன்பதில் பேரை வச்சு கொடுத்தோம்னா, ஜஸ்ட்டு ஒன்பதுனா ஒன்பது மட்டும் இல்லை, தொண்ணூத்தொம்பதில் கொடுக்கலாம், தொண்ணூறில் கொடுக்கலாம், அந்த அவங்களோட அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி
அப்ப வாழ்க்கையில வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல தீர்க்க முடியாத நோய்கள்னாலும் அதுக்கு வந்து ஒன்பது அப்படிங்கிறது தீர்வா இருக்கும்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக தீர்வாக இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒன்பதாம் நம்பரில் ஒரு குழந்தை இருக்குது, இல்லை ஒன்பதாம் நம்பரில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா, அந்த வீட்டை மேக்சிமம் கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னா அந்த ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே தான் மற்றவங்க எல்லாரையும் அடக்கி ஆள்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு போயிடும்.
இப்ப அத்தாரிட்டேட்டிவா இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்றேன்.
ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக இருப்பாங்க. ஒரு வேளை அந்த ஒன்பதாம் நம்பர் அந்த வீட்டுக்குள்ளே இல்லைன்னா, இல்லை ஏதோ ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு இவங்க கட்டுப்பட்டு தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க தன் வாழ்க்கையில். அது வந்து ஒரு உறவுகளாக வரலாம், ஒரு மாமியாராக இருக்கலாம், ஒரு மைத்துனராக இருக்கலாம், ஏதோ ஒரு உறவு அந்த இடத்துல ஒன்பதாம் நம்பர் தான் அந்த குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு பிரச்சனைக்கு தீர்வும் ஒன்பதாம் நம்பரில் கொடுக்கலாம். அதாவது சாவின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாவி வந்து ஒன்பதாம் நம்பர் தான். அதனால தான் ஒன்பதுங்கிற நம்பரை ஆல்ஃபபெட்டுக்கு நேரடியாக அசைன் பண்ணாமல் ஒரு சூட்சமமாக இந்த எட்டு நம்பரும் ஒன்பதுக்கு கட்டுப்பட்டது அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி வச்சுருக்காங்க என் கணிதத்தில்.
சார், இப்போ நீங்க வந்து இந்த ஒன்பது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுக்க போகி எங்களுக்கு வந்து இந்த எண் கணிதத்துல ஒன்பதாம் எண்ணினுடைய ரகசியம் என்ன, அதை வச்சு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தெரியுது. இப்போ நீங்க சொல்ற இந்த விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடி வரை எண் கணிதத்திலேயே ஒன்பதுன்ற நம்பரை ஒதுக்கி வச்சுட்டாங்களே, அப்ப இந்த ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு ராசி இல்லாத நம்பரா போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பார்வை ஒரு சாதாரண மக்களை எங்க எல்லாருக்குமே இருக்கு. இப்ப இதுக்கு நீங்க சொல்ற பதில்னா அது என்ன
இந்த உலகத்தை பெரிய அளவில் ஆண்டவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருக்கெழுத்தில் பார்த்தா கூட ஒன்பதில் தான் இருக்கும். அந்த ஒன்பதுக்கு அப்படி ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது. எப்பயுமே அப்படி தானே, நம்ம அஷ்டமி திதியை ஒதுக்கிடுவோம். ஆனால் ஆக சிறந்த நல்ல திதி எதுனா அஷ்டமி திதி தான். நமக்கு நல்லவைகளை நமக்கு சரியாக சொல்லப்படலை, இல்லைன்னா அது காலப்போக்கில் மாறிடுது, நம்ம மாற்றி அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் தான் ஒன்பதாம் நம்பரும். இது வந்து ஒரு தீய நம்பரோ, உடனே செவ்வாய்க்கு உண்டான நம்பர், இது ரொம்ப தீமையான ஒரு நம்பர், இது வந்து மந்திரங்களுக்கும் இதுக்கு மட்டும்தான் பயன்படும், நம்மளோட ரெகுலர் வாழ்வியலுக்கு இது வந்து பெருசாக பயன்படாதுங்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. நம்ம அதை தவறாக புரிஞ்சிக்க வேண்டாம். ஒன்பதுங்கிறது உண்மையிலே பிரபஞ்சத்திலே ரொம்ப பவர்ஃபுல் நம்பர் எதுனா, ஆக சிறந்த பவர்ஃபுல் நம்பர் எதுனா ஒன்பது தான். அப்போ அந்த நம்பரை எல்லாரும் இயக்கலாமா அப்படின்னா அந்த நம்பரை இயக்கிறதுக்கு உண்டான தகுதியை முதல்ல நம்ம வளர்த்துக்கணும். நம்மளோட டேட்டா பொறுத்து அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். நம்ம பேர் அந்த டோட்டலில் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் நிச்சயமாக ஒன்பதாம் நம்பரை வச்சு இந்த உலகத்தில் சாதிக்க முடியாத விஷயம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி அந்த சுருக்கெழுத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் எம்ஜிஆர் அப்படின்ற அந்த இதை சுருக்கெழுத்து பாருங்களேன், ஒன்பதில் தான் போய் நிற்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய மாபெரும் தலைவர்கள், மாபெரும் இந்த உலக ஆண்டவங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பேர் கொண்ட ஒன்பதில் பேர் கொண்ட நபர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
சார்? அப்போ வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்க வாழ்க்கையிலே கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஒன்பது அப்படிங்கிற அந்த கூட்டுத்தொகை வர்ற மாதிரி எங்களோட பேர்ல நாங்க வச்சுக்கிட்டா நாங்களும் ஜெயிக்கலாமா?
தாராளமாக. அதாவது நமக்கு அது ஒத்து போதான்னு பார்க்கணும்.
அதை எப்படி பார்க்கணும்?
நம்ம டேட்டா பர்த்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எந்த ஒன்பதை தேர்ந்தெடுக்கலான்னு. இப்போ ஒன்பதே ஏகப்பட்ட ஒன்பதாம் நம்பர் இருக்கு இல்லையா? இப்போ இருபத்தேழும் ஒன்பது தான், முப்பத்தாறும் ஒன்பது தான். இதில் எது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்? ஆனால் கூடுமான வரைக்கும் இந்த ஒன்பதாம் நம்பரில் இருக்கிற ஒரு பெரிய சீக்ரெட் என்ன அப்படின்னா, அது மேக்சிமம் தீமை பண்ணாது. அதுக்கு தீமை பண்ண தெரியாது. மற்ற எல்லா நம்பருக்கும் ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஒன்பதாம் நம்பருக்கு பாசிட்டிவ் கூடுதலாக இருக்கும், நெகட்டிவ் குறைவாக இருக்கும். அதனால் இந்த ஒன்பதாம் நம்பரை நம்ம டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தணும்னா, எந்த ஒன்பதாம் நம்பரை செலக்ட் பண்ணணுங்கிறத பண்ணிவிட்டு நம்ம பண்ணோம்னா தொழிலுக்கு பயன்படுத்தலாம், நம்மளோட வேலைக்கு, நம்மளோட லைஃப்பில் அடையக்கூடிய எல்லா பொருள் சார்ந்த விஷயத்துக்கும் அருள் சார்ந்த விஷயத்துக்கும் ஒன்பதை இயக்கலாம்.
இப்ப சமீபத்துல வந்து அந்த டெஸ்லா நம்பர் அப்படின்னு சொல்ற த்ரீ சிக்ஸ் நைன் இந்த நம்பர்ஸை வச்சு உங்களோட வாழ்க்கையில வந்து நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவா சொல்றாங்க. அந்த நம்பர்ல இருக்க பெனிஃபிட் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா முஸ்லீம்ஸ் எல்லாமே வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பரை பயன்படுத்துவாங்க. அந்த எண்ணுக்கு இணையான நம்பர் அப்படின்னு சொல்லி இந்த த்ரீ சிக்ஸ் நைனை சொல்றாங்க. அப்ப இந்த மூன்று ஆறு ஒன்பது இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்க அந்த ரகசியம் என்ன? இதை வச்சு என்னென்ன விஷயம்லாம் நம்ம சாதிச்சுக்கலாம்?
நிக்கோலாஸ் டெஸ்லா அப்படின்னு சொல்லக்கூடிய மேலை நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட், அவரோட அந்த ஃபார்முலேஷன் தான் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அந்த நம்பர்.
இன்றைக்கி இணையத்தில் ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த த்ரீ சிக்ஸ் நைன்னா என்ன அப்படின்றது போயிட்டு அந்த ஒரு ஆர்வத்துக்காவது போய் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் அதை வந்து நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்காக அதை யூஸ் பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள் இப்போ அதை சார்ந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் அதை வந்து அவர் ப்ராக்டிக்கலாக பயன்படுத்தி நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்காரு. ஒரு விஷயத்த மூணு தடவை பண்ணுவாராம், ஒரு விஷயத்த ஆறு முறை பண்ணுவார், இல்லைன்னா ஒன்பது முறை பண்ணுவார். இதை தாண்டி வேறு எந்த காம்பினேஷன்லேயும் அவர் வாழ்க்கையை அவர் நகட்டிட்டு போகவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு ஆஃபீஸ்க்கு மூணு தடவை உள்ளேயும் வெளியும் போயிட்டு வருவாராம். ஒரு அவரோட வீட்டையே ஒரு ஆறு முறை சுற்றி வருவாராம் ஒரு விஷயம் நடக்கணும்னா. இந்த மாதிரி அவரோட லைஃப் லாங், அவர் டே ஒன்லேருந்து அவரோட லைஃப் லாங் என்னைக்கு அவர் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாரோ அதுலேருந்து சாகிற வரைக்கும் இந்த விஷயத்தை ப்ராக்டிக்கலாக அவர் பயன்படுத்திக்கிட்டே வந்திருக்காரு. அவர் சொல்கிற குறிப்புகள் என்ன அப்படின்னா, இது தர மாபெரும் விஷயங்களை என்னால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, இந்த பிரபஞ்சத்தையே அடக்கி ஆளக்கூடிய விஷயங்களை எனக்கு வந்து எனக்கு வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது அவரோட ரெக்கார்டட் ஸ்டேட்மெண்ட். அதனால தான் அந்த அந்த நம்பர் அவருக்கு அப்புறம் தான் பெருசாக வெளியில் தெரிய வந்தது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அதோட அடிப்படை இந்த த்ரீ சிக்ஸ் நைன் தான். அந்த நம்பரை வச்சு தான் ஒரு ஒரு விஷயமா அவங்க அடுத்தடுத்து அடுக்கடுக்காக வந்து நிறைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வந்திருக்கு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க சொல்ற இந்த விஷயத்தை கேட்கும் பொழுது.
உண்மையிலே இது ரொம்ப பெரிய ஆச்சரியம் தான். இதில் நியூமராலஜியில் நம்ம என்ன பார்த்துக்க போகிறோம் அப்படின்னா, இதை எப்படி தொடர்புபடுத்தி பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு ஒன்றுலேருந்து ஒன்பது நம்பர், இந்த ஒன்று ரெண்டு நாலு இந்த மூணு நம்பரும் மூணாம் நம்பர் கண்ட்ரோல் பண்ணும். அதாவது ஒன்று ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், இந்த மூணு நம்பரையும் சேர்த்து மூணாம் நம்பர் கண்ட்ரோல் பண்ணும். அப்படின்னா அர்த்தம் என்ன? ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூணு நாலு தேதிகளில் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்போ இருக்காங்க அப்படின்னா, அந்த வீட்டில் யார் மூணாம் நம்பரில் இருக்காங்களோ அந்த மிச்சம் இருக்கிறவங்கள கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் அஞ்சாம் தேதியில் பிறந்தவங்க, ஏழாம் தேதியில் பிறந்தவங்க, எட்டாம் தேதியில் பிறந்தவங்கள ஆறாம் தேதியில் பிறந்தவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே இந்த டேட்டா பர்த்தெல்லாம் இருக்காங்கன்னா ஆறாம் தேதியில் பிறந்தவங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவங்க மிச்சம் இருக்கிற எட்டு நம்பரையும் கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சீக்ரெட். அப்போது இந்த த்ரீ சிக்ஸ் நைனுங்கிறது இது ஒரு சாவி தான், பிரபஞ்சத்துக்கான சாவி. இதை வச்சு நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நம்ம வெற்றி அடையலாம்.
இந்த எண்ணினுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. பொதுவா இந்த விஷயத்தை நாங்க எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம்?
நமக்கு எனக்கு ஒரு வேலை நடக்கணும் சார், நான் டெய்லி வந்து நம்ம இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை பேக்கெட்டில் எடுத்துகிட்டு போங்க, அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தோட நம்பர் என்றைக்கு வந்து நமக்கு டே டு டே லைஃப்பில் வருதோ அந்த டேட்டை சூஸ் பண்ணி ஒரு விஷயத்தை ஒரு காரியத்தை நகர்த்தி பாடுங்கன்னு இந்த மாதிரி நிறைய பேசியிருக்கோம். இந்த டெஸ்லா நம்பரை இது வந்து ஒரு பொதுவான நம்பர். இதுக்கு டேட் ஆஃப் பர்த்துக்கும் இதுக்கும் நம்மளோட டேட் ஆஃப் பர்த் இதில் வேலை செய்யுமான்றதெல்லாம் அர்த்தமே இல்லை. அப்போ இதில் நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த த்ரீ சிக்ஸ் நைனுங்கிற இந்த பாத்வேவை நீங்கள் தொட்டிங்கனாலே அது ஒரு மாபெரும் பிரபஞ்சத்துக்கான நம்பர். அப்போது நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமாக சாதிச்சே தீர்வீங்க. அதில் வந்து இந்த ஃபெயிலியருங்கிற விஷயத்துக்கு அந்த இடத்துல இடமே கிடையாது. இது யார் தொட்டாலும் வேலை செய்யும். அதான் இதில் இருக்க ஒரு பெரிய சீக்ரெட்டு. யார் போய் அந்த நம்பரை தொட்டாலும் வேலை செய்யும். ஒரு உதாரணத்துக்கு நான் போய் ஒரு இடத்த வந்து ஒரு மூணு முறை நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். நான் அந்த இடத்த வாங்க போகிறேன் அப்படின்னா நான் ஒரு மூணு தடவை போய் விசிட் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னாலே என்னை எப்படியாவது அந்த இடத்த வாங்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த நம்பர்ஸ் தொடங்கிருச்சு, இந்த பிரபஞ்சம் என்னை ஊக்குவிக்க தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். அடுத்தபடியாக நான் வந்து ஒரு மூணு மணி ஆறு நிமிடத்துக்கு ஒரு வேலையை செய்கிறேன் அப்படின்னாலும் இந்த பிரபஞ்சம் என்னோட சேர்ந்து வேலை பார்க்குது, இல்லை எனக்கு அந்த காரியத்தை நகர்த்தி கொடுக்க பிரபஞ்சம் ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். இப்படி நம்ம வாழ்வியலில் நம்ம டிரெக்ட்லி நம்ம வந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைனை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வரலாம் எங்கெல்லாம் நம்மளால் முடியுமோ. இன்னும் சில பேர் இப்படியெல்லாம் கேட்பாங்க, சார் த்ரீ சிக்ஸ் நைனை எழுதி நான் பேக்கெட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னா தாராளமாக எழுதி பேக்கெட்டில் வச்சுக்கலாம். சில பேருக்கு அந்த ரூபா நோட்லலாம் கூட த்ரீ சிக்ஸ் நைன் வருது சார், அப்போ நான் அதை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலாமா? அதெல்லாம் உங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கும், பிளெஸிங் மாதிரி.
பிளெஸிங்ஸ் மாதிரி
நிச்சயமாக பிரபஞ்சம் உங்ககிட்ட நெருங்கி வருதுன்னா நம்பர்ஸ் மூலமாக தான் பேசும். ஏன்னா டைரெக்டாக பிரபஞ்சம் நமக்கு ஃபோன் பண்ணிலாம் பேசாது. அப்போ நம்பர்ஸ் வாயிலாக தான் நம்மக்கிட்ட பேசும். நம்ம ஏஞ்சல் நம்பர் பற்றி நிறைய காணொலியில் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இருக்கிற நம்பருக்கெல்லாம் நம்பர், அதாவது இருக்கிற ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா. அப்போ இந்த நம்பரை போய் தொடும்போது நிச்சயமாக எல்லாருமே இந்த விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் காலகட்டம் பிடிக்கும். ஆனால் ஒன்ஸ் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதோட சூட்சுமத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது கொடுக்குற வெற்றியை வேறு எந்த நம்பரும் கிட்ட கூட போக முடியாது.
அப்போ எண்களினுடைய மகாராஜானா அது த்ரீ சிக்ஸ் நைன் தான்.
கண்டிப்பாக.
சார், நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. பொதுவாக எண் கணிதத்தில் ஒன்பது அப்படிங்கிற அந்த எண்ணினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லி டெஸ்லா அவருடைய வாழ்க்கையில வெற்றிக்கு வந்து அந்த மூன்று ஆறு ஒன்பதுன்ற நம்பரை எப்படி பயன்படுத்தினார் அப்படிங்கிறதையும், அந்த மூன்று ஆறு ஒன்பதுக்குள்ள என்ன மாதிரியான ரகசியங்களும் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, அதை பயன்படுத்தும் போது நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான வெற்றி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயம் இது பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து பல பயனுள்ள தகவல்களையும் அவங்க வாழ்க்கையினுடைய போக்கையுமே மாற்றுவதற்கு அடித்தளமா அமையும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த அரிய தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றி.
IBC bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.